அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு குரு பயிற்சி பலன்கள். அதாவது இந்த 2024ஆம் வருடம் சித்திரை 18ஆம் நாள், அதே போல் இந்த மே மாதம் 1ஆம் தேதி இந்த குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த குரு பயிற்சி பலன்கள் மேசராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட நபர்கள். ஸோ இந்த கிரக அடைவுகள் 2024ஆம் ஆண்டு கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேஷத்தில் வந்து குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இந்த மே 1ஆம் தேதி பயிற்சி அடைகிறார். அதே போல் இந்த 12ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். 11ஆம் இடம் அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து சனி பகவானும் கேது பகவான் 6ஆம் இடமான கன்னியிலும் சஞ்சாரிக்கிறார். ஸோ இதுதான் இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த மே மாதம் 1ஆம் தேதி இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடையக்கூடிய இந்த குரு பகவானால் மேஷராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய பார்வைக்கு தான் பலம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது 5, 7 மற்றும் 9ஆம் இடங்களுடைய குரு பகவானுடைய பார்வை இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த 5ஆம் இடம் 7ஆம் இடம், அதாவது குரு பகவான் ரிஷபத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 8 மற்றும் 10ஆம் இடம், இந்த 3 இடங்களுக்கு தான் உங்களுடைய ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் மற்றும் சத்ருஸ்தானத்திலையும், அதே போல் இந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் மற்றும் கர்மஸ்தானத்திலையும் இந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அதே போல் இந்த குரு பகவானுடைய பயிற்சி, அதாவது குடும்பம், தனம், கல்வி மற்றும் வாக்குஸ்தானத்துல தான் வந்து இந்த பயிற்சி அடையுது. ஸோ மேசராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் ஜென்மஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறாருங்க. ஸோ மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே தான் செய்து முடிக்கக்கூடிய திறமை வாய்ந்த சில நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் அதிபதி அப்படின்னாவே நவகிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னால் மற்றவங்களுக்கு எந்த விதத்திலையும் சிரமங்கள் கொடுக்கக்கூடாது, தன்னால் மற்றவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள், தான் கெட்டாலும் பரவாயில்ல, தன்னால் மற்றவங்க யாரும் கெடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செய்கிறோம். மற்றவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உதவிகள் செய்கிறோம், மற்றவங்களுக்கு பண்ணால் எல்லா விதத்துலையுமே சக்ஸஸ் ஆகுது. ஆனால் நமக்குன்னு ஒரு விஷயத்தை பண்ணால் எல்லாமே ஃபெயிலியராக போயிட்டுருக்குங்க. நம்மன்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணால் கூட அந்த முயற்சி எல்லா விதத்துலேயும் தடையாகவே இருக்குது. நல்ல பேர் இருக்குது மற்றவங்க மத்தியில், ஓகே இவர் ரொம்ப நல்லவருங்க, இவர் எல்லா வேலையுமே கரெக்டாக செய்வார், மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர் அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் வெறும் பேராக மட்டும்தான் இருக்குது, எந்த ஒரு ஆதாயமுமே இல்லை. வெறும் பேரை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனவேதனை அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்குங்க. ஸோ கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா அந்த மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சில தடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழிலை வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுறோங்க, நான் எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே ஏதாவது ஒரு இடத்துல ஃபெயிலியராகவே இருக்கு. கரெக்டான நேரத்தில் கரெக்டான விதத்தில் நம்ம நினச்ச நேரத்தில் அந்த பணம் கூட அப்படிங்கிறது நமக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தேவையான சூழ்நிலை அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குது. இந்த அமௌண்ட் இருந்ததுன்னா இந்த பிஸ்னஸ் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணி இதை ஈஸியாக நான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் என்னால். ஆனால் அதுக்கு தேவையான நிதி அப்படிங்கிறது ரொம்ப பற்றாக்குறையாகவே இருக்குது. அதே போல் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், பார்ட்னர்ஷிப் கூட சேர்ந்து சில பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலேயும் ஸ்டெப் எடுத்தாச்சு. ஆனால் பார்ட்னராலையும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. கரெக்டான நேரத்தில் அவரும் வந்து நமக்கு வந்து ஒரு பிடி கொடுக்காமையே இருக்கார். ஓகே, இந்த டைமில் இதை ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த நேரத்தில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறவர் கரெக்டான அதுக்குண்டான நேரம் வரும்பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் காரியங்கள் அதாவது தடை பண்ணிகிட்டே இருக்கார். ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ எல்லா விதத்துலேயுமே நம்மளுடைய தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல படுது. அதாவது தொழில் கர்மஸ்தானத்தில் படும் பொழுதுங்க அந்த குருவுடைய பார்வை படும்போது தொழில் ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விளங்க. உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத அடையும். உங்களுடைய உழைப்பு கடுமையாக உழைச்சி அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோக காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த பண தட்டுப்பாடுன்னு சொன்னீங்களா, அந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி அடையும் போது குடும்பம், தனம், கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வரைக்கும் உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். தேவையில்லாத கடன்கள் அதிகமாயிருச்சுங்க. நிறைய பேர்த்திட்ட வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பணத்தை வாங்கிட்டேன். அதே போல் அந்த பணத்தை கரெக்டான விதத்தில் என்னால் திரும்ப கட்டவும் முடியல, நான் கொடுத்த இடத்துல என்னால் பணம் வாங்கவும் முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் எந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, இது வரைக்கும் தனம் ரீதியாக இருந்த அந்த தடைகள் அப்படிங்கிறது விலக போகுதுங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பேங்க்கில் லோன் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, அந்த லோன் கூட கரெக்டான நேரத்தில் வரமாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. நல்ல ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது கொடுக்க போகுது. ஸோ தொழில் ரீதியாக நீங்கள் உங்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது பார்ட்னர் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குங்க.
அதே போல் இது வரைக்கும் உங்களை வேண்டாம், இது உங்கள் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண முடியாது, இதோடு இந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போன பார்ட்னர்ஸ் கூட உங்களை தேடி வந்து உங்களுடைய அதாவது உதவி தேவை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து டபுள் மடங்கு ப்ராஃபிட் ஆக போகுது. அதே போல் தனவரவுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குரு பகவான் குரு பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அதே போல் இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், வேலையில் வந்து எனக்கு வந்து ப்ரொமோஷனே கிடைக்கலைங்க, ரொம்ப வந்து பேர் இருக்குது, நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, நல்லா சூப்பராக வேலை பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, உங்களை மாதிரி ஆளுங்க தான் தேவைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதனால் எந்த ஒரு பலனுமே இல்லை. ஏன்னா கரெக்டான நேரத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கலைங்க, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கூட இல்லாமல் இருக்குது. வெறும் பேர் வச்சுக்கிட்டு ஓகே வேலை எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, நானும் வேலைக்கு போகிறேன், எல்லோரும் வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க, என் பையனும் வேலைக்கு போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் சூழ்நிலை இருக்கே தவிர அந்த வேலையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாமல் இருக்குங்க. சம்பளம் அப்படிங்கிறது உயர்வு இல்லாமல் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள்லாம் நிறைய ட்ரை பண்ணிட்டேன், இந்த ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுங்க, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த அரசு சம்மந்தப்பட்ட சில துறைகள் ஓகேங்க, ரொம்ப நாளாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்கு வேண்டி எதிர்பார்த்துட்ருக்கோம்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது, இந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு இந்த 10ஆம் இடத்துல படுதுங்க. அதாவது தொழில் கர்மஸ்தானம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல உங்களுடைய குரு பார்வை படுறதுனால பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மே மாதத்துக்கு பிறகு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நடக்கக்கூடிய சில யோகங்கள் அப்படின்னு சொன்னால் நல்ல கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு பதவி உயர்வும் அதே போல் சம்பள உயர்வுங்க. ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்க்ரிமெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த மே ஜூன் அப்படி அந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் இந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு. இது வரைக்கும் இந்த ஃபாரின் போகிறதுக்கு இந்த டாக்குமெண்டேஷன் பிரச்சனைலாம் இருந்ததுங்க. பாஸ்போர்ட் விசா எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம், பட் அது ஃபினான்ஷியல் லெவலில் கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கும் போது நிச்சயமாக பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகள் கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற நபர்களுக்கு வரப்போகுதுங்க. படித்து முடிச்சுட்டு ரொம்ப வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கிறோம், இன்டர்வியூஸ் எல்லாம் நிறைய அட்டன் பண்ணிட்டேங்க, பட் எனக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. படிப்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ முடிச்சிட்டோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோங்க, இது வரைக்கும் எனக்கு ரிசல்ட் எதுவும் வரலன்னு சொல்லக்கூடியவங்க இந்த குரு பயிற்சி காலத்திற்கு பிறகு நல்ல ஒரு வாய்ப்புங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி அட்டன் பண்ண இன்டர்வியூஸில் உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அந்த பதவி, அதாவது உங்களோட இந்த ஜாப் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இந்த குரு உங்களுக்கு சாதகமான நிலையாக அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், ரொம்ப நாளாக வந்து இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று தடையாகவே இருந்துகிட்ருக்குங்க. இந்த திருமண யோகம் எனக்கு எப்போ தான் வருங்க, இது ஒரு கனவாகவே இருக்குது, இந்த கனவு நிறைவேறுமா, எல்லார் மாதிரியும் நானும் வந்து மனைவி குழந்தைங்களோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி ஏக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த அந்த திருமண தடை அப்படிங்கிறது உங்களுக்கு விலக போகுது. அதே போல் சுப நிகழ்வுகள் கை கூடுங்க. காதல் திருமணம் நிறைவேறக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக போகுதுங்க. ஸோ கல்யாணம் அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. மற்றவங்களாம் பார்த்து எங்களுக்கு குறை கூறிகிட்டே இருக்கிறாங்க, எப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு பின்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் மத்தியில் இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. மே மாதத்துக்கு பிறகு இந்த திருமணம் தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு விலகுங்க. நல்ல ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த குரு பயிற்சியிலே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ திருமணம் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு குறைபாடாகவே இருக்குது. ஸோ சமுதாயத்தில் நாங்களும் வந்து எல்லா விசேஷத்துக்கும் போகணும், எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எங்களை வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துகிட்டே இருக்குங்க. குழந்தை இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடாக இருக்குது. ஒரு விசேஷத்துக்கு போய் அட்டன் பண்ணும்போது அவங்க வாண்டடாகவே எங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுறது, ஓகே நீங்கள்லாம் வந்து ஓகே இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிட்டிருக்கு. கண்ணுக்கு முன்னாடியே எங்களை வந்து தெரிஞ்சு எல்லாரும் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு விசேஷத்துக்கு போய் கலந்துக்கிட்டு மற்றவங்க மாதிரி எங்களால் சகஜமாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் அபோர்ஷன் ஆகிட்டே இருக்குங்க, குழந்தை தங்கவே மாட்டேங்குதுங்க, ரொம்ப வருஷமாக இதுவே ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் இதனால் மருத்துவம் ரீதியாக எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டோம், ஆனால் எங்களுக்கு ஃபெயிலியராகவே ஆயிட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலம் ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போது கண்டிப்பாக குரு புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுப்பாருங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த கருக்கலை, அதாவது கரு தடை அப்படிங்கிறது ஏற்படுத்திகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக போகுதுங்க. மருத்துவம் ரீதியாக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடைவதற்கான சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சி காலத்திலேயே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப எதுக்கெடுத்தாலும் வந்து சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நான் சொல்கிறது எதுவுமே அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்கிறது எங்களால் சரியாக கேட்டுக்கவே முடியல, எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நிலை எங்களுக்கு எப்போ தான் மாறும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. உங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்ய காலமாக இருக்க போதுங்க. அதே போல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நீண்ட தூரம் பயணங்கள் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும், அதே போல் இந்த ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கு, இந்த சுற்றுலா செல்வதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகுங்க.
நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல ஒற்றுமை. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடவே வேண்டாம். மற்றவங்களால உங்களுக்கு சில சிரமங்கள். அதே போல் உங்களுடைய ராசிக்கு இந்த 12ஆம் இடமான ராகு பகவான் அப்படிங்கிறது சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விதத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தது. அப்போ அந்த ரெண்டாம் இடத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த குடும்பஸ்தானத்துக்கு வந்து இந்த குரு பகவான் பயிற்சி அடைஞ்சதுனால குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல அந்யோன்யங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகும். ஏன்னா குடும்பம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி சில பிரச்சனைகள் மூன்றாம் நபர்களால் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஸோ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். அடுத்தபடியாக இந்த இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டுறதுக்கான யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இடம் வாங்கி போட்டாச்சுங்க, அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை ரொம்ப நாளாக, அதாவது வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்குது. சொந்தமாக நாங்களும் ஒரு வீடு கட்ட மாட்டோமா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய ஏக்கமாகவே இருக்குங்க. இந்த நிலை எப்போ தான் மாறும், அதுக்குன்னு எங்களால் பணமே சேர்த்தி வைக்கவே முடியல. ஏதாவது ஒரு விதத்தில் எங்களுக்கு தனம் அப்படிங்கிறது தட்டுப்பாடாகவே இருக்குங்க. வீடு கட்டுறதுக்காக பணம் வாங்கி வச்சுருந்தோம், ஆனால் அந்த பணம் எப்படி செலவாச்சுன்னே தெரியல. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தோங்க, ஓகே இந்த நாங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அந்த பணத்தை திரும்ப கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணியிருந்தோம். பட் அந்த பணம் எங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கல. கிடைக்காததுனால எங்களால் அந்த வீடு வேலையை தொடங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு நல்ல பலனை கொடுப்பாருங்க. ரொம்ப நாளாக இருந்து வந்த அந்த தன தட்டுப்பாடு, அதாவது நீங்கள் கொடுத்து உங்களுக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு அந்த பணம் உங்களுக்கு வரப்போகுது. இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளேயும் கண்டிப்பாக அந்த குரு பயிற்சி காலத்தில் வீடு கட்டுவதற்கான யோகமும் அந்த வீடுக்கு கிரக பிரவேசம் செய்வதற்கான யோகம் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அதே போல் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ண முடியாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்க போகுதுங்க. வில்லங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது விலக போகுது. இந்த ஆறாம் இடத்துல, அதாவது குருவுடைய பார்வை அப்படின்னு படக்கூடியதுங்க. ஸோ அந்த குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல படும் பொழுது இந்த எதிரிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுவாங்க. வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீரக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாகும். உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரப்போகுதுங்க. ரொம்ப நாளாக ஹெல்த் இஷ்யூ வந்துகிட்டே இருக்குது, இது எதனால் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலைங்க. நாங்களும் நிறைய மெடிசன்ஸ் எடுத்துட்டோம். ஒருத்தர் போனால் இன்னொருத்தருக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல குரு பார்வைன்னு நோய் மற்றும் சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு விலக போகுதுங்க. குரு பார்வை பிணி பீடை அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்கிறத இந்த உடல் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் கண்டிப்பாக விலகும். அதே போல் கரெக்டான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்குங்க.
அடுத்தபடியே இந்த கல்வி சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், குழந்தைகளுடைய கல்வி எப்படி மேம்படுங்களா, குழந்தைங்களுக்கு வந்து ஓகேங்க இப்போ +2 முடிச்சுட்டாங்க, 10th முடிச்சுட்டாங்க, அடுத்தது ஹையர் ஸ்டடீஸ்க்கோ இல்லை வெளிநாட்டுக்கு படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. குழந்தைங்களுடைய கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது அடைய போகுது. ஏன்னா இந்த குடும்பம் தனஸ்தானத்தில் தான் வந்து இந்த குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதனால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்கல்வி சென்று படிப்பதற்கான நல்ல ஒரு யோக காலமாக இந்த கல்வி அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அதே போல் இது வரைக்கும் இந்த கடன் ரீதியாக இருந்த அந்த தடைகள், கடன் ஒரு இடத்துல வாங்கியிருந்தோங்க, அந்த கடனை என்னால் கட்டவே முடியல, ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது, கடன்காரங்க வந்து தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க, ஒரு அர்ஜென்ட்டுக்காக வாங்கினேன், இந்த பணம் வந்து கரெக்டான நேரத்தில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க முயற்சி பண்ணேன், ஆனால் எனக்கு வந்து நான் ஒரு இடத்துல கேட்ட இடத்துல எனக்கு கரெக்டான நேரத்தில் பணம் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குடும்பம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனத்தடை அப்படிங்கிறத விளக்குவாருங்க. குரு பார்வை கோடி நன்மைகள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீருங்க. இது வரைக்கும் வராத பணம் உங்களுக்கு வந்து சேருங்க. விவசாயம் சார்ந்த சில விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் நடக்குமா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுத்திங்கன்னா அந்த வீடு கட்டுவதற்கான யோகம், திருமண பாக்கியம், அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இருக்கா, ஒரு இடத்த விற்க முடியுமா, இல்லை வந்து கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா, ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் எப்போ தீரும்னு சொல்லிட்டு எல்லா விதமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.